Welcome to great Kirikalan magic show.
5 லட்சம் ஃபேமிலிங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு பார்த்திங்கன்னா 5 லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வாங்க பார்க்குறதுக்கு முன்னாடி welcome back to Jegavaishu channel.
எதனால் எதனால் தெரியவில்லை, அதனால் பிடிக்கிறதே.
சரி, அதுக்கு அதெல்லாம் பைத்தியம்
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இது சுகமா வலியா புரியவில்லை.
பசிக்குதுன்னு
பசிக்குதே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
பா, நான் பசிக்குது.
ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மகாபலிபுரம் கிளம்பிட்டோம்.
நான் வந்து காலைல வந்து இன்னைக்கு அதிசய பிறவி சண்டே வந்துட்டு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
6 மணிக்கு தானே இருந்துச்சே.
6 மணிக்கு எந்திரிச்சிருக்கு. எப்பவுமே 7:30க்கு எந்திரிப்பேன்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து மகாபலிபுரம் கிளம்பிட்டோம். எதுக்கு என்ன ஏதுன்றதை பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே வீடியோவில் போய் கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போ நம்ம வீடும் பார்த்தீங்கன்னா பூட்டிட்டோம். ரொம்ப நேரமாக அந்த ஊபருக்கு நான் புக் பண்ணிட்டு இந்த ஊபர் திருநீன்ற ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஊபர் கிடைக்கவே இல்லை. அது வந்து வந்துச்சுன்னா திரும்ப ரிட்டன் வரும்போது நாங்கள் வந்து நம்மளை வெயிட் பண்ணி கூப்பிட்ற மாதிரி தான் டபுள் ட்ரிப் அந்த மாதிரி காட்டி.
எதனால்?
வாங்க வாங்க.
தம்பி பார்த்தீங்கன்னா எங்களை வந்து நடு ரோட்டில் இறக்கி விட்டுட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ஏன் நீங்கள் நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் போடுறதுக்காக ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. நம்மளோட சேஃப்டிக்காக நம்மளை கீழே இறக்கி விட்டுருக்காங்க. அது ஃபுல் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஏறி போக வேண்டியதுதான். இங்கேயே டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 10 மணி ஆக போகுது.
எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இது சாப்பிட்ட உறக்கமா ஏதோ சொல்லுவாங்களம்மா, உண்ட உறக்கமா அப்படின்னு.
உண்ட உறக்கம்
நான் பட்னியில உறக்கப்படுறேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா இருக்கு. இன்னும் காலை சாப்பிடாதனால எங்களுக்கு ஒரு மாதிரி பெரட்டுது.
பசி பசி.
ஒரு மாதிரி பண்ணதுனால டைம் ஆகிடும் ரொம்ப. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே எனக்கு ஊபரே கிடைக்காம நாங்கள் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே வண்டியை நிறுத்துவாரான்னு தெரியும்.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும் முகரே.
1 hour நாங்கள் ஊபருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு நல்ல டிரைவர் கீழே தான் நாங்கள் மாட்டியிருக்கோம். நல்ல ஒரு பர்சன், நல்ல ஒரு ஹெல்பிங் மைண்டு. போகும்போது சரியான பசி. அந்த அண்ணனும் பார்த்திங்கன்னா எங்கே நான் ஸ்டாப் பண்ணுறேங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகும்போது நல்லா தூக்கம் வேறு ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஹோட்டலை பார்த்து நிறுத்திட்டாரு. சரி அண்ணா வாங்கண்ணா நம்மளும் போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு டிரைவர் அண்ணாவையும் கூப்பிட்டுக்கிட்டு நம்மளோட ஃபேமிலியில் அவரும் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஃபேமிலியாக நாங்களும் போய் சாப்பிட கிளம்பிட்டோம்.
நல்லவராகிட்ட போய் பார்த்தீங்கன்னா அவரையும் வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். வாங்க அவனும் சாப்பிடலாம்.
சொல்லுங்க.
வாங்க வாங்க, லேட் ஆகுமா? கடையில ஒண்ணும் இல்லையா? வாங்க போலாம்.
இதுக்கு எதுக்குக்கா வரணும்?
ரொம்ப நேரமாக ஹோட்டல் ஹோட்டலாக தேடி தேடி பார்த்தோம். கடைசியாக வந்து ஒரு ஹோட்டலில் தான் பார்த்திங்கன்னா வெளியே எழுதி போட்டிருந்தாங்க. ஹோட்டல் பார்க்கறக்கும் நீட்டாக இருந்துச்சு. அங்கே போய் பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்ல டிரைவர்னா சொன்னா இல்லையா, நல்ல பாட்டெல்லாம் போட்டு விட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க. இப்போ நாங்கள் ஒரு ஸ்டெப் போட்டுட்ருக்கோம். அது வந்து என்ன ஸ்டெப்பு, அது என்ன படம் அப்படின்றத நீங்களே எனக்கு கமெண்ட்டில் சொன்னால் நல்லாயிருக்கும். அந்த ஸ்டெப் பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஏம்மா நீ என்னம்மா ஸ்டெப்பாம்மா போட்ட அப்படின்னு சிலவரோட மைண்ட் வாய்ஸ்லாம் இருக்கும். இருந்தாலும் நான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா வைஷு பார்த்திங்கன்னா எப்படி எப்படிலாம் டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதுக்காக ஏன் நான் போடலைன்னா அந்த பாட்டை போட்டால் காப்பிரைட்ஸ் ஆகி போயிடுங்க. அதனால தான் நாங்கள் அந்த பாட்டை போடாமல் நாங்களே ஆடிக்கிட்டு இருக்கோம். செம ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்ததெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இவ்வளோ சீக்கிரத்தில், அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் இருந்தாலும் எனக்கு இந்த 8 மாதத்தில் என்னோடய வளர்ச்சி எனக்கே பார்க்க முடிஞ்சிச்சு. கடைசியாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வரணுமோ அங்கே வந்துட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா வெளியே வந்து சந்தானத்தோட போர்டை பார்த்ததுமே சந்தானம் வராரா அப்படின்னு நாங்கள் ரொம்ப குஷியாயிட்டோம். நீங்களும் சந்தானம் சார் பார்க்கணுமா? வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோ எண்டில் காட்டுறோம். இப்போ நாம் இங்கே எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து சில செலிப்ரிட்டிஸ்லாம் கூப்பிட்டு வச்சு அவார்ட் ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டுருக்கு. சமுத்திரம் அவார்ட் ஃபங்க்ஷன் தான். இங்கே யார் யாரெல்லாம் கெஸ்ட்டாக வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கூல் சுரேஷ் அண்ணா வந்திருக்காங்க, கோதண்டம் சார் வந்திருக்காங்க. உங்களுக்கு சொன்னாலே கண்டிப்பாக தெரியும், எனக்கு அவங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிக் பாஸ் பார்த்ததுலேருந்து எனக்கு கூல் சுரேஷ் அண்ணாவை பிடிக்கும். உங்களை யாருக்கெல்லாம் வந்து அவரை பிடிக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருந்ததுங்க, அதுதாங்க எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வைஷு பாப்பா தேடிட்டு இருக்கேன். வைஷு பாப்பா பார்த்தீங்கன்னா அது அங்கங்கே போய் நின்றுச்சு. அவகிட்ட கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அவளை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு, வைஷுவை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. வைஷு பாப்பா பார்த்தீங்கன்னா ஒரு செம லுக்கில் வந்திருந்தா. அந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொண்டை போட்டுட்ருப்பேன், அவளை பார்க்குறக்கே தனி லுக்காக இருந்தா வைஷு குட்டி. இங்கே நிறையா வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் நிறையாவே நடந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா செலிப்ரிட்டிஸும் வந்திருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் எல்லோரும் வந்து நல்லா ஃபன் பண்ணிக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்தாங்க. செம்ம ஹாப்பி மூமெண்ட்னு நான் சொல்லுவேன். இந்த 2024 என்னோடய அவார்ட்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு அவார்ட். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 அவார்டு வாங்கியிருக்கோம். இருந்தாலும் எனக்கு இந்த இயரில் எனக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட் அவார்டுன்னு பார்த்திங்கன்னா இந்த சமுத்திரம் அவார்டு தான். என்னை இன்வைட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நமக்கு நம்மளுடைய டைம் வந்துருச்சு. ஜெகா வைஷுன்னு சொன்ன அடுத்த செகண்ட் நான் துள்ளி குதிச்சு ஓடி போனேன். அங்கே போய் வாங்கின டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட். பார்த்திங்கன்னா கூல் சுரேஷ் அண்ணா இருக்காருங்களா, அவர் வந்து இங்கே கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்படியே அந்த அதை எப்படி எப்படி சொல்கிறது, எனக்கு அதை வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட்ங்க. அவர் தூக்கி பிடிச்சி இப்படி காட்டினார் பார்த்தீங்களா அந்த அவார்டை. ஷோ, செம்ம செம்ம ஹாப்பி மூமெண்ட். கோதண்டம் சாருக்கு எனக்கு தெரிஞ்சிருந்தது. அவர் நம்மக்கிட்ட சில வார்த்தைகள் பேசிக்கிட்டார். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.